மா, இப்போ என்ன சமையல் செய்றீங்க?
ஏன் சாமி
காலைல டிஃபனு.
டிஃபன் தாம்மா செய்கிறேன். ஊத்தாப்பம் பேரன் வந்து ஊத்தாப்பம் கேட்டார், அதுக்காக தோசை மாவு தான் இருக்குது, அப்படியே ஊத்தாப்பமாக கொஞ்சம் மொத்தமாக ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ
கல் போட்டிருக்கேன், கல் காஞ்சிருச்சு.
ஆ
அப்புறம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன்.
ஆ ஆ
கருவேப்பிலை கொத்தமல்லியும் கிள்ளி வச்சுக்கிட்டேன்.
சரி சரி.
அப்புறம் நம்ம கேரட் வந்து கேரட் தோசை கொடுங்கவா அப்படின்னுச்சு தம்பி பேரக்குட்டி.
ஆ ஆ
சரி, கேரட்னா ஒரு சத்தான தோசை தானே பேரக்குட்டி கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம கேரட் தோசையே கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இப்போ லீவில் இருக்கிறதுனால கொஞ்சம் சுவையாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ரசித்து ருசித்து பேர குழந்தைய சாப்பிடுவாங்க. இந்த தோசை வந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைய வரைக்கும் சாப்பிடக்கூடியது. சரி, நம்ம பேரக்குட்டி கேட்டிருக்காங்களே நம்ம செஞ்சு கொடுப்போன்ட்டு இப்போ இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம்மா. இப்போ நம்ம வந்து ஊத்தாப்பம் ஊற்ற போகிறேன். கல் காஞ்சிருச்சு, ஊற்றலாமா?
ஆ ஊற்றுங்கம்மா.
நல்லா மாவை ஒன்று போல் அடித்து இப்படி கரைச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. நான் ஒரு 2 கரண்டி மாவு எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சம் கனமாக ஊற்றணும்ல, அதுக்காக. இப்போ ஊத்தாப்பம் ஊற்றியாச்சு. அப்போ மேலே வந்து வெங்காயம் நல்லா பூ மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன் வெங்காயம். அந்த வெங்காயத்தையும் மேலே தூவிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கிட்டேன். சல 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 சலன்னு இப்படி தூவி விட்டுக்கலாம். பிறகு கேரட் சீவி வச்சுருக்கோமா, நல்ல ஒரு ஹெல்த்தியான கேரட்டு தான். கேரட்னா சும்மா வெறுமனே வந்து காய்காரவங்களாம் வந்தாங்கன்னா என்ன செய்வோம், கேரட் எடுத்து ஒன்றை கடிச்சு தின்னுக்கிட்டே காய்கறி விலை கேட்போம். அது அப்போது இப்போல்லாம் வந்து விற்கிற விலையில அந்த வியாபாரியும் கஷ்டப்படக்கூடாது இல்லையா, அதனால விலையை கேட்டு வாங்கி சாப்பிட்றது. அப்புறம் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இருக்கா, அதையும் மேலே தூவிக்கிற வேண்டியதை தூவிட்டு பொடி, இட்லி பொடி நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா அப்படி ரவுண்டில் விட்டுக்கிற வேண்டியதை. கொஞ்சம் நல்லா மெது மெதுன்னு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா வெந்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கிற வேண்டியது. ஏன்னா மேலே இந்த காயெல்லாம் நல்லா இந்த சூட்டில் வேகணும்ல, அதுக்காக திருப்பி போட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. சைடில் அந்த பக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊத்தாப்பம் சாப்பிட்லாம். இப்போ சூப்பரான ஒரு ஊத்தாப்பம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் என்னென்ன போட்டிருக்கோம்? வெங்காயம் போட்டிருக்கோம், கேரட் போட்டிருக்கோம், இட்லி பொடி போட்டிருக்கோம், கருவேப்பிலை மல்லி இலை போட்டிருக்கோம். சூப்பரான சூப்பராக இருக்கும் ஊத்தாப்பம். நீங்களும் இது மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான தோசை செஞ்சு கொடுங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய். நான் வந்து என்னோடய பேரக்குட்டிக்கு இந்த தோசையை கொடுக்க போகிறேன். எங்கள் பேரக்குட்டி என் பொண்ணெல்லாம் சாப்பிட போகிறாங்க. நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட், சாப்பிட்லாம். தர்சனா, இந்த தோசை இப்போ எங்கள் பேரனுக்கு நான் கொடுக்க போகிறேன். நீங்களும் செஞ்சு கொடுங்க. இது மாதிரி உங்கள் பேர குழந்தைங்களுக்கு, பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு தோசை தான். சாப்பிடு சாமி.
Thanks வா.
மகிழ்ச்சிப்பா.